நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை அடிவாரம் பேளுக்குறிச்சி கிராமத்தில் தான் கொல்லிமலை சந்தையே நடந்துக்கிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த சந்தை வந்து ஒரு பாரம்பரியமான சந்தை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா வருடத்தில் மூன்றே மூன்று மாதங்கள் மட்டும்தாங்க நடக்கும். அதாவது மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதங்களில் தான் நடக்கும். அதுவும் வாரத்தில் ஒரே ஒரு நாள் வெள்ளிக்கிழமை இரவு சந்தை மட்டும்தாங்க நடக்கும். வெள்ளிக்கிழமை மாலை 5 மணியிலிருந்து ஆரம்பித்தாங்கன்னா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நடந்து அடுத்த நாள் சனிக்கிழமை மதியம் 1 மணி வரைக்கும் இந்த சந்தை நடக்குங்க. இந்த சந்தைக்கு வரவங்க பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய வழிகள் எப்படி அப்படின்னு நான் பின்னாடி நான் சொல்கிறேன்.
நான் வந்து கொல்லிமலை சந்தையிலேருந்து வந்து பேசுகிறேங்க. இப்போ வந்து சந்தையில் வந்து சந்தை ஆரம்பிச்சிருச்சு. புது சரக்கு எல்லாமே வந்துருச்சு. வெந்தயம், சோம்பு, சீரகம், கடுகு, மிளகு எல்லாமே வந்துருச்சுங்க. எல்லா பொருளும் வந்து செட்டு பார்த்தீங்கன்னா 1500ங்க. கரெக்டான பக்கா படியில் 1500ங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெந்தயம் 2 பக்கா, சோம்பு 2 பக்கா, சீரகம் 2 பக்கா, கடுகு 2 பக்கா, மிளகு பெரிய மிளகு ஒரு படி வருங்க. மிளகு வந்து ஒரு படி வருங்க. லிட்டர் படிக்கு ஒரு படி வரும். அது வந்து
இப்போ செட்டுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரெண்டு ரெண்டு பக்கம் கொடுக்குறீங்களா?
ஆமாங்க,
ஒரு செட்டு 1500 ரூபா.
ஆமாங்க,
1500ன்னா இந்த லிட்டர் படியில் ரெண்டு ரெண்டு பக்கம், அதாவது வெந்தயம் 2 பக்கம், சோம்பு 2 பக்கம், சீரகம் 2 பக்கம், கடுகு 2 பக்கம், மிளகு மட்டும் ஒரு படி.
ஆமாங்க. கடுகு 2 ஒரு படி. மிளகு வந்து லிட்டர் படிக்கு ஒரு படி வருங்க.
ஒரு படி.
ஒரு படி வருங்க.
ஓகேங்கண்ணா.
இது 1500 ரூபாங்க.
1500.
ஆமாம்.
அவங்க கொண்டு வர படியில் எவ்வளோ எவ்வளோ?
கொண்டு வர படி இதுக்கு சமமாக இருந்துச்சுன்னா அதுக்கு 1500ங்க.
அதுக்கு 1500.
ஒரு முன்ன பண்ண 100 ரூபா 50 ரூபா முன்ன பண்ண வருங்க.
ஓகே, ஓகேங்கண்ணா.
ஆமாங்க.
இப்போ இந்த சந்தை வந்து எத்தனை வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குங்கண்ணா?
இந்த சந்தை வந்து ஒரு 70 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க.
இந்த சந்தை வந்து 70 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
70 வருஷமாக இங்கே இந்த இடத்துல நடந்துருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு 100 வருஷம் முன்னாடி வெளியில் நடந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே, ஓகேங்கண்ணா. இப்போ ஆன்லைனில் நீங்கள் அனுப்பிவிடணும் அப்படின்னா எப்படிங்கண்ணா?
ஆன்லைனில் போட்டுக்கலாம், மெட்ரோ டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக போட்டுக்கலாம், எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். அது மாதிரி கர்நாடகா, பெங்களூரு, கேரளா எங்கே வேணாலும் போட்டுக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
போன வருஷம் நம்ம வீடியோ போட்டுக்கிறாங்க. அது போக இந்த வருஷம் புது சரக்கு வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது டிஸ்கிரிப்ஷன் பார்க்க நம்ம நம்பர் இருக்கும். முத்துக்குமாருங்க என் பேர். வேணுங்க நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள், உங்களுக்கு போட்டுக்கலாங்க. நன்றி.
இந்த கொல்லிமலை சந்தைக்கு எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கன்னியாகுமரியிலிருந்து வரக்கூடிய மக்கள், அதாவது கன்னியாகுமரி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை, கரூர் இந்த சைடிலிருந்து வரக்கூடியவங்க நாமக்கல் வந்துருங்க. நாமக்கல்லேருந்து வந்துட்டு நாமக்கல் டு ராசிபுரம் போகிற பஸ்ஸில், அதாவது நாமக்கல், சேந்தமங்கலம், பேளுக்குறிச்சி, காளப்பநாயக்கன்பட்டி, ராசிபுரம் இந்த மாதிரி போர்டு போட்டிருக்கோம், சைடில் எழுதியிருக்கோம். அந்த பஸ்ஸில் நீங்கள் ஏறுனீங்க அப்படின்னா பேளுக்குறிச்சியில் இறக்கி விட சொன்னால் இறக்கி விட்ருவாங்க.
அதே மாதிரி பாண்டிச்சேரியிலிருந்து வரக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ஆத்தூர்லேருந்து வந்துட்டு நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக சேலம் போகாமல் நேராக வந்து ராசிபுரம், அதாவது ஆத்தூர் டு ராசிபுரம் போகிற இடையில வந்து நாமகிரிப்பேட்டைன்னு இருக்கும். அங்கே வந்து நீங்கள் கட் பண்ணி பேளுக்குறிச்சிக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு 8 கிலோமீட்டர் தூரம் தான் வரும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வேலூர், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், இந்த பக்கம் ஊத்தங்கரை, இந்த சைடு உள்ளவங்களாம் வந்து சேலம் வந்துட்டு சேலத்துலேருந்து நாமக்கல் போகாமல் ராசிபுரம் வந்துட்டு ராசிபுரத்துலேருந்து நீங்கள் பேளுக்குறிச்சிக்கு வந்துடலாம். ஈரோட்டிலிருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா ராசிபுரம் வந்துட்டு நீங்கள் பேளுக்குறிச்சி சந்தைக்கு வரலாங்க. மற்றபடி வந்து வேறு எங்கே உங்களுக்கு சுற்றிக்கிட்டு போகிற மாதிரிலாம் எதுவும் இருக்காதுங்க. எங்கே வந்தாலும் நீங்கள் நாமக்கல் ராசிபுரம் வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த சந்தைக்கு நீங்கள் வரலாம். இதுதான் ஷார்ட்கட்டுங்க.